TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சுண்ணக்கல் கடத்தலில் ஈடுபட்டார் என குற்றம் சாட்டப்பட்ட யாழ்ப்பாணத்தின் பிரபல வர்த்தகர் போலீசில் முறைப்பாடு செய்திருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களுக்கு எதிராக. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். புதிய அரசியல் அமைப்பு குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருடன் பேச்சுவார்த்தைகள் நடத்த இருக்கின்றாராம். எனவே இந்த செய்தியை கேட்டு அவசரப்பட்டு யாரும் சந்தோஷப்பட வேண்டாம். அதில் ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்கிறது. எனவே அது குறித்து விரிவாக இன்றைய செய்தியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இலங்கையில் மீண்டும் கொரோனா போன்ற ஒரு வைரஸ் பரவ போகின்றதா, இது குறித்த ஒரு கேள்வியும் அது குறித்த ஒரு செய்தியும் இருக்கின்றது. இந்த செய்திகள் உட்பட இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் கடத்தலில் ஈடுபட்டார் என குற்றம் சாட்டப்பட்ட யாழ் நகரின் பிரபல வர்த்தகர் ஒருவர் போலீசில் முறைப்பாடு செய்திருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களுக்கு எதிராக. என்ன முறைப்பாடுன்னு சொன்னா, தவறான தகவல்களை வந்து சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றி விட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் போலீஸில் போயிட்டு முறைப்பாடு செய்திருக்கிறார். இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், அவர் போலீஸில் முறைப்பாடு செய்த அந்த முறைப்பாட்டு கொப்பி இருக்கு தானே, அந்த முறைப்பாட்டு படிவம் அது வந்து வெளியில வந்திருக்கு. அது சமூக வலைதளத்தில் வந்திருக்குது. அதில் வந்து அவருடைய பேரும் இருக்குது. நேற்று வந்த செய்தியில என்ன சொல்லப்பட்டதுன்னு சொன்னால், யாழ் நகரில் இருக்கிற ஒரு பிரபலமான வர்த்தகர் என்று மட்டும்தான் சொல்லப்பட்டது. அதாவது மந்துவில் பகுதியில் கட்டிட பொருட்களை விற்கின்ற கடை வைத்திருக்கின்ற ஒரு பிரபல வர்த்தகர் என்று தான் செய்தி வந்தது. பேர் ஒன்றும் விரையில. இப்ப இந்த முறைப்பாட்டு கொப்பியை வந்து வெளியில விட்டதால அவருடைய பேரும் வந்து வெளியில வந்திருக்கிறது. முறைப்பாடு செய்தவருடைய பேர் வந்து எஸ் பிரகதீஸ்வரன் என்று சொல்லி அந்த முறைப்பாட்டு கோப்பியில் எழுதப்பட்டிருக்கிறது. நேற்று ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் வந்து இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் என்ன எழுதி கிடக்குன்னு சொன்னா, பொய்யான தகவலினை சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றியமை என்று சொல்லி எழுதி கிடக்குது. என்ன விஷயம் என்று சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் உங்களுக்கு தெரியும், நேற்றைய செய்தியில வந்து விரிவாக சொல்லியிருந்த நாங்கள், சாவச்சேரி நுணாவில் பகுதியில் வச்சு ஒரு லொரியொன்றை இரவு நேரத்தில் வந்து மடக்கி பிடிச்சவர். அதில் வந்து சட்டவிரோதமான முறையில் வந்து சுண்ண கற்கள் ஏற்றி கொண்டு திருகோணமலையில் இருக்கிற சீமந்து தொழிற்சாலைக்கு அந்த லொரி போய் கொண்டிருந்தது. அந்த ஆவணங்களை வேண்டி பரிசோதித்து பார்க்கக்குள்ள வந்து அது வந்து உரிய அனுமதி பெறப்படையல் என்று சொல்லி அது பாராளுமன்ற உறுப்பினர் அதை நேரடியாக பார்த்து உறுதிப்படுத்தி தான் அந்த செய்தி வந்து வெளியில வந்தது. அப்போ சொல்லப்பட்டது யாழ் நகரில் இருக்கிற ஒரு பிரபலமான வர்த்தகர் என்று பெயர் விவரங்களும் வெளிவரையில். இப்போ போலீஸில் போயிட்டு முறைப்பாடு செய்து போட்டு அவருடைய பேரும் வந்து வெளியில வந்திருக்கிறது. எனவே இந்த முறைப்பாடு சம்பந்தமாக போலீசார் என்ன விதமான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று சொல்லி தெரியல. எனவே இப்படி பார்த்தா நாட்டில் ஒரு வேலையும் செய்யலா போல நடக்குது, ஒரு குற்றத்தையும் பிடிக்கலா போல நடக்குது. எல்லாரும் உடனுடனே ஓடி போய் போலீஸில் முறைப்பாடு செய்கிறதும், நீதிமன்றத்தில் ஓடி போய் வழக்கு போடுறதும், நூறு மில்லியன் கேட்கறதும், அஞ்சூறு மில்லியன் கேட்கறதும், மானம் போயிட்டு மரியாதை போயிட்டுன்னு சொல்லி மான நஷ்ட வழக்கு போடுறதும் இருந்தா நாட்டில் என்னென்று குற்றங்களை பிடிக்கிறது, என்னென்று விஷயங்களை வந்து தட்டி கேட்கறது? எல்லாருமே நீதிமன்றத்திலையும் போலீஸ்லையும் போய் நின்றா இந்த என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், முருகண்டி இருக்குல்ல, முருகண்டி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் அந்த பொது மலசல கூடம் இருக்குத்தானே, பப்ளிக் டாய்லெட், அது வந்து சகிக்க முடியாம இருக்குதாம், மிக மோசமா இருக்குதாம். நாளைக்கு அதையும் யாராவது போய் சுட்டி காட்டி தட்டி கேட்டா அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்வீங்க போல, மானம் போயிட்டு எங்களுடைய மானம் போயிட்டுன்னு சொல்லி. எனவே நாட்டில் ஒரு வேலையும் செய்யலா போலாம் கிடக்குது போற போக்க பார்த்தா. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எதிர்வரும் ஏழாம் திகதி பாராளுமன்றம் கூடுவதுதானே, அன்றைக்கு வந்து ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களையும் சந்தித்து ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று நடத்த போறாராம். என்ன பேச்சுவார்த்தை என்று சொன்னா, அரசாங்கம் வந்து அரசியல் அமைப்பை மாற்ற போகுதுதானே, அப்படி மாத்தைக்குள்ள வந்து நாங்கள் என்ன செய்யணும், என்ன விதமான கோரிக்கையை வைக்கணும் என்று சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை நடத்த போறாராம். அதாவது அன்றைக்கு சந்திச்சு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒருக்கா சந்திச்சு காய்ப்பினமாம், விரிவாக கலந்துரையாட போயினமாம். அரசாங்கம் வந்து அரசியல் அமைப்பை மாத்தைக்குள்ள என்னென்ன விஷயங்களை கதைக்கணும் என்று சொல்லி. இது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம், உண்மையிலேயே வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னு சொன்னால் நாங்கள் கூட எங்களுடைய வீடியோக்களை வந்து அடிக்கடி சொல்லிக் கொண்டு வர விஷயம் இதுதான். அரசாங்கம் வந்து அரசியலமைப்பை மாத்தைக்குள்ள வந்து தமிழ் பிரதிநிதிகள் உங்கள்கிட்டையும் கூப்பிட்டு கேட்பினோம், என்ன செய்யணும் எது செய்யணும்னு சொல்லி ஆலோசனை கேட்கும் போது நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னு சொன்னால் அது பெருமதியாக இருக்கும். ஓம் தானே? அதை விட்டுட்டு ஆளாளு கொண்டு வந்து சொல்லி கொண்டு வந்தால் அது பிரச்சனையாக போகும்ன்றதை நாங்கள் ஏற்கனவே சுட்டி காட்டிட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் பிடிச்சி இழுத்தா அது சரி வராதுன்னு சொல்லி. எனவே இப்படி ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டு எல்லாரும் சேர்ந்து கதைக்கிறது நல்ல விஷயம்தான் என்று சொல்லி சந்தோஷப்பட்டா, அதுக்கு பிறகு இன்னும் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது, அதையும் கேட்டுட்டு முடிவெடுப்போம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கொழும்பு கிளையினுடைய தலைவர் சீனா ரத்தின வடிவேலு அவர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் அவர்களுக்கு. பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அவருக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கார் என்னென்னு சொன்னா, கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட பேச்சுவார்த்தைக்கு போயிடாங்கோ, பேச்சுவார்த்தை வேண்டவே வேண்டாம், அவருடைய நோக்கம் வந்து பிழையானது, அது வந்து தமிழரசு கட்சியை வந்து அழிக்கிறதான் அவருடைய நோக்கமே தவிர கட்சிக்காக அவர் தனக்காகத்தான் அந்த பேச்சுவார்த்தையை கூப்பிடுறாரே தவிர தயவு செய்து போயிடாதேங்கன்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழரசு கட்சியை தவிர்த்து விட்டுட்டு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து கூப்பிடுறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது சொல்லி சீனா ரத்தின வடிவேலு அவர்கள் எழுதின அந்த கடிதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சுருக்கமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு சொன்னா, பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரோட பேச்சுவார்த்தைக்கு போகவே போக வேண்டாம்னு சொல்லி. இப்ப சொல்லுங்க, முதல் செய்தியை கேட்டு நாங்க சந்தோஷப்படலாமா அல்லது இவர்கள் ஏதாவது முடிவெடுத்து ஒரு முடிவுக்கு வெளியணும்னு சொல்லி நாங்க நிற்கலாமா? இல்ல, இப்படித்தான் இலங்கை தமிழரசு கட்சின்றது தங்களுக்குள்ளேயும் ஒற்றுமை இல்லை, ஏனையவர்களுடையும் ஒற்றுமையா இருக்காது. ஒரு முடிவை வந்து ஒழுங்கா எடுக்க தெரியாது. இங்க யார் தலைவர், யார் செயலாளர், யார் பெரியவர்ன்றே ஒரே குழப்பமா இருக்கும். இப்பதான் நாலஞ்சு நாளைக்கு முதல்ல ஒரு தலைவர் ஒரு ஆளை தெரிவு செய்த நீங்கள் தெரிவு செய்து போட்டு என்ன சொன்னீங்கள்? பத்து வருஷமாக வந்து தலைமைத்துவத்தில் இந்த பிரச்சனை வந்து தீர்க்கப்பட்டிருக்கிறது, நாங்கள் எல்லாரும் வந்து இப்போ ஒற்றுமையாக இருக்கிறோம், எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து செயல்படுறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய கட்சியில வந்து இளைஞர்களுடைய பற்றாக்குறை இருக்குது, எனவே இளைஞர்களை வந்து சேருங்கள், எல்லோரும் ரெண்டு கிழமைக்குள்ள வந்து சேருங்கள் எல்லாம் சொன்னீங்கள். அப்ப நாங்களும் சந்தோஷப்பட்டோம், ஓகே இலங்கை தமிழரசு கட்சி வந்து ஒரு சரியான பாதையில போகுதாக்கும்னு சொல்லி. இப்ப என்ன புதுசா கொழும்பு கிளை என்று சொல்லி புதுசா வழிகிட்டு இருக்கிறீங்கள்? அப்ப இலங்கை தமிழரசு கட்சியில வந்து முடிவுகள் எடுக்கிறது வந்து ரத்தின வடிவேலு இவரா அல்லது புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற சி வி கே சிவஞானம் அவர்களா? எனக்கண்டா உண்மையாக விளங்கவே இல்லை. எனவே வந்து பேச்சுவார்த்தை ஒன்று ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்கிடையில தொடங்கிட்டேன் குழப்பத்துக்கு, நீ போகாத நான் போகாத, இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி. எனவே நான் ஒரு நாலு மாசத்துக்கு முதல் போட்ட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுவார், வாங்க கதைப்போம் என்று சொல்லி, தமிழ் மக்களுடைய தீர்வு சம்பந்தமாக கதைப்போம் என்று சொல்லி. அப்போ எல்லா கட்சிகளும் போவினம். போனா பிறகு எல்லாரும் ஆள் ஆளு கொண்டு சொன்னோன்னே ஜனாதிபதிக்கு ஒரே குழப்பமாக போயிடும். அப்போ அவர் சொல்லுவார், நான் போய் டீ குடிச்சிட்டு வரேன், நீங்கள் ஒரு முடிவெடுத்து வையுங்கொண்டு. அப்போ ஜனாதிபதி அனுரகுமாரை போய் டீ குடிச்சிட்டு திரும்பி வந்து பார்த்தா இங்கே ஆளாளுக்கு அட்டிப்பட்டு எல்லாம் வெட்டுப்பட்டு ரெண்டு பேர் ரத்த வெள்ளத்தில் கிடப்பினம், மூணு நாலு பேர் அந்த அறையை விட்டே வெளியில ஓடி இருப்பினம், ரெண்டு பேர் மட்டும் கதிரையில குந்தி கொண்டிருப்பினம் ரத்த காயங்களோட. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று சொல்லி நான் ஒரு நாலு மாசத்துக்கு முதல் போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் கடைசியில போற போக்க பார்த்தா அதுதான் நடக்க போது போல நடக்கு. ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்று மன்னாரினுடைய மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. டிசிசி கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அதுல வந்து பல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டதாம். அதுல ஒரு முடிவு என்னென்று சொன்னா, மன்னார் பகுதியில் அமைக்கப்பட இருக்கின்ற காற்றாலை மின்சாரம் அது வந்து பொதுமக்களுடைய கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியில வந்து அமைக்கப்பட்டு கொண்டு வருது. எனவே அந்த பணிகளை வந்து தற்காலிகமாக நிறுத்துறதுக்கு முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்திருக்குது. ஏனைய தகவல்கள் ஒன்றுமே வரையில. அந்த கூட்டத்துல வேறு என்ன கதைக்கப்பட்டது, எத்தனை மில்லியன் ரூபா வந்து திருப்பி அனுப்பினீங்கள், என்னென்ன திட்டங்களை ஆரம்பிச்சு போட்டு கைவிட்டுக்கிறீங்கள், எங்கெங்க பொருளாதார மத்திய நிலையத்தை கட்டி போட்டு அதை திறக்காமலே வச்சுக்கிறீங்கள், அப்படி ஏதாவது இருக்கா மன்னார் மாவட்டத்தில் என்று சொல்லி இது மாதிரியான தகவல்கள் ஒன்றுமே வெளிவரையிற. இனி போக போத்தான் வெளிவரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன ரகசியங்கள் எல்லாம் வெளிவரப்போகுது என்று சொல்லி. இலங்கையில கொரோனா மாதிரி மீண்டும் ஒரு வைரஸ் பரவ போகிறதா, இப்படி ஒரு கேள்வி வந்து கேட்கப்படுது. ஏனென்று சொன்னா, சீனால வந்து இப்ப புதுசா ஒரு வைரஸ் ஒன்று பரவ ஆரம்பிச்சிருக்கிறது. அஞ்சு வருஷத்துக்கு முதல் எப்படி கொரோனா சீனால ஆரம்பிச்சு உலகம் முழுவதையும் ஆட்டி படைச்சதோ அதே மாதிரி இப்ப இன்னும் ஒரு வைரஸ் ஒன்றை உருவாக்கி விட்டுக்கிறாங்க. உருவாக்கி விட்டாங்களா இல்ல அதுவா பரவிச்சா என்னவோ தெரியல. அந்த வைரஸினுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஹெச்எம்பிவி. ஹெச்எம்பிவி என்றது அந்த வைரஸினுடைய பேர். அதனுடைய விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா human metapneumo virus. Human metapneumo virus என்றதான் ஹெச்எம்பிவி. அது வந்து இப்ப சீனா முழுக்க பரவி கொண்டிருக்காம். இது வந்து இனி உலகம் முழுவதும் பரவ போகிறதா என்ற ஒரு கேள்வி வந்து உடனடியாகவே உலகம் முழுவதும் கேட்கப்படுது. என்னென்னு சொன்னா, கொரோனா வந்து இப்ப அஞ்சு வருஷம் முடிஞ்சது தானே, எனவே அஞ்சாவது வருஷ அனிவர்சரியை கொண்டாடுவோம் என்று சொல்லி போட்டு புதுசா என்னத்தை அதை கிளப்பி விட்டாங்களோ இன்னும் தெரியல. இப்ப வந்து இந்த ஹெச்எம்பிவி வந்து சீனால வந்து பயங்கரமா பரவி கொண்டிருக்கிறது. இது உலகம் முழுவதும் பரவ இருக்கிறதான்றது முக்கியமான கேள்வி. குறிப்பாக இலங்கையில இது பரவுமான சுகாதார அமைச்சரிடம் வந்து கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு சுகாதார அமைச்சிலிருந்து அதிகாரிகள் சொல்லியிருக்கணும், தாங்கள் வந்து அவசரமாக மிக வேகமாக இந்த வைரஸினுடைய தாக்கம், இந்த வைரஸ் பற்றி ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறோம் என்று சொல்லி இது சம்பந்தமாக அடுத்தடுத்த தகவல்கள் வந்து வரும் நாட்கள்ல வந்து அறிவிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஒருவேளை இது வந்து ஒரு மோசமான வைரஸ் என அடையாளம் காணப்பட்டால் சீனால இருந்து இலங்கைக்கு வருகின்ற பயணிகள் வந்து கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் எனவும் அவர்கள் தனிமைப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே மேலதிக விவரங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த ஆய்வுகளை செய்து முடிச்சா பிறகுதான் வெளியிடுவோம் என்று சொல்லி சுகாதார பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கிறோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வேற இந்த மாசம் நடுப்பகுதியில வந்து சீனாக்கு போறார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், மீண்டும் கொரோனா மாதிரி ஒரு வைரஸ் உலகம் முழுவதும் பரவுமா அல்லது இப்ப உருவாயிருக்கிற இந்த ஹெச்எம்பிவி வந்து சீனாக்குள்ளேயே அப்படியே அடங்கிருமான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையில அண்மை காலமாக சில சாதனைகள் வந்து படைக்கப்பட்டு கொண்டு வருது. என்னன்னு சொன்னா, முதலாவது வந்து கொழும்பு பங்கு சந்தையினுடைய பங்குகளினுடைய அந்த சுட்டன் வந்து பதினாறாயிரம் புள்ளிகளை தாண்டி போய்கொண்டிருக்கிறது. வரலாற்றிலேயே முதல் தடவையாக பதினாறாயிரம் புள்ளிகளை தாண்டி போய்கொண்டிருக்கிறது. அதை பற்றி நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் வந்து சொல்லியிருக்கிறோம். அது முதலாவது. ரெண்டாவது வந்து கொழும்பு ஹாவர் இருக்குல்ல, கொழும்பு துறைமுகம், அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல அதிகளவான கொள்கலன்களை வந்து இறக்கி ஏற்றி இருக்காம். வரலாற்றிலேயே அதி கூடின அளவிலான கொள்கலன்களை வந்து இறக்கி ஏற்றிருக்காம் கொழும்பு ஹார்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல. அது ஒரு சாதனையாக சொல்லப்படுது. எவ்வளோன்னு சொன்னா ஏழு தசம் ஏழு எட்டு மில்லியன் கண்டெய்னர்ஸ், ஏழு தசம் ஏழு எட்டு மில்லியன் கண்டெய்னர்ஸை வந்து தாங்கள் ஹேண்டில் பண்ணியிருப்பதாக கொழும்பு துறைமுகம் அறிவிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தாங்களும் ஒரு சாதனை புரிந்திருப்பதாக ஒரு அறிவித்தல் ஒன்று விட்டுக்கிறார்கள். அதில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவு அதிகளவு வரியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வசூலிச்சிருக்கணுமாம் உள்நாட்டு இறைவரி திணைக்களம். எவ்வளவு வரி வசூலிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் அதாவது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் கோடி ரூபாய், ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் கோடி ரூபாய் வரியை வந்து தாங்கள் வசூலித்திருப்பதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்திருக்கிறது. எனவே இந்த மாற்றம் வந்து ஐஎம்எஃப் ஓடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் இந்த மாற்றம் எல்லாம் வந்திருக்கு என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது இவ்வளவு பெருந்தொகையான வரி வந்து வசூலித்தது. எனவே ஐஎம்எஃப்க்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான அந்த ஒப்பந்தத்தை வந்து எதிர்க்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கணும். சில பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் பகிரங்கமாக எதிர்த்து கொண்டு வருது. ஆனா ஐஎம்எஃப் சொல்ற நிபந்தனைகளின்படி வரி விதிக்கிறதுல வந்து பிழை இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா வெளிநாடுகள் எல்லாமே வந்து இவ்வளவுக்கு வளர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணங்கள் ஒன்று வரி விதிப்பு தான். எனவே ஒரு நாடு வந்து பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடையணும் என்று சொன்னா வரி விதிக்கிறது வந்து அவசியம்தான், வரி கட்டாயமானது. நாங்கள் வேணுமெண்டா கேட்கலாம், யாரிடம் கேட்கிறாய் வரி, யாரிடம் கேட்கிறாய் வட்டி என்று சொல்லி கேட்கலாம் தான். ஆனா எக்கனாமிக் ரீதியா சிந்திக்கும் போது வரி விதிக்கிறது அவசியம்தான். எனவே இவ்வளவு பெருந்தொகையான வரியை வந்து வசூலிச்சிருக்குது உள்நாட்டு இறைவரி திணைக்களம். எனவே இப்ப லஞ்ச ஊழல் செய்யறதுக்கு ஆட்கள் இல்ல நாட்டுல. எனவே இந்த வரியை வந்து மக்களுடைய நலத்திட்டத்துக்கு பயன்படுத்தினா அது மிகவும் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இந்த கார்ட்டூன்ல வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஹூவர் பிடிக்கிறார். நேற்றைய கார்ட்டூன்ல வந்து தும்பு கட்டையால கூட்டிக் கொண்டு வந்தவர் இன்றைய கார்ட்டூன்ல வந்து ஹூவர் பிடிக்கிறார், கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி. அந்த ஹூவர்ல எழுதப்பட்டிருக்கிறது ஐஎம்எஃப் என்று சொல்லி. எனவே ஐஎம்எஃப் என்று சொல்லப்படுற ஒரு ஹூவரால வந்து பிடிக்கிறார். அந்த குப்பைக்கு பதிலாக சாதாரண பொதுமகன் ஒரு ஆள் வந்து இழுக்கப்படுற மாதிரி உள்ளுக்குள்ள, உங்களுக்கு தெரியும் ஹூவர் பிடிக்கக்குள்ள வந்து இழுக்கும் உள்ளுக்குள்ள, அதுல வந்து அந்த பொதுமகன் பிடிச்சி இழுக்கிற மாதிரியும் அந்த பொதுமகனுடைய கையில இருந்த பொருட்கள் எல்லாம் அந்த ஹூவர்களை இழுவர்ற மாதிரியும் இந்த கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஐஎம்எஃப்க்கு எதிராக, ஐஎம்எஃப்க்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் உள்ள ஒப்பந்தத்துக்கு எதிராக நிறைய பேர் சிந்திக்கணும், நிறைய பேர் கருத்து சொல்லினோம். அந்த அடிப்படையில் தான் இந்த கேலி சித்திரமும் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.